ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. இன்னொன்று வந்து அழகும் ஆன்மீகமும். ஆக்சுவலாக வந்து சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லாருக்குமே வந்து இந்த பரிகாரம்லாம் வந்து சீக்கிரமாக வீட்டிலே இருந்தபடி பண்ணி பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். அதனால் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். இன்னொன்று வந்து தெரிஞ்சவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்கள். இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கா பிரச்சனையில் இருந்தாக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். டெஃபினட்டாக அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு தீர்வு வந்து இதில் இருக்கும். இப்போ வந்து ஒரு சின்ன பரிகாரம் சொல்கிறேன், கேளுங்க. அதாவது நிறைய பேர் வந்து கஷ்டத்தில் இருக்கும் பொழுது வந்து இந்த ஜோசியம் பார்க்குறது எல்லாம் பார்ப்பாங்க. அப்போ வந்து அன்னதானம் பண்ணுங்கள், ஒரு 100 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்கள், ஒரு 200 பேருக்கு பண்ணுங்கள், இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இதெல்லாம் இருக்கிறது தான். அன்னதானம் பண்ணினாக்கா சரியாகும் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் ஆகிறதுக்கு தான். அதுக்காக உட்காந்து உழைக்காமல் உட்காந்தா எல்லாம் நடந்துராது. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளை சுற்றி க்ரியேட் பண்ணிக்கிறதுக்கு தான் இதெல்லாம் சொல்கிறது. இந்த மாதிரி வந்து அன்னதானம் பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது சில பேர் கையில் வந்து ஒத்த பைசா இருக்காது. கடன் வாங்கி அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அன்னதானம் அப்படின்னா என்ன? ஒரு பசிக்கிற ஒரு வயிற்றுக்கு வந்து உணவு போடுறது, அவ்வளோதான். இது வந்து நம்ம வந்து நினச்சிக்கிறது என்னன்னாக்கா, மனிதர்களுக்கு உணவு போட்டால் தான் அது அன்னதானம் அப்படின்னு நினைக்கிறோம். அன்னதானம்னு சொல்கிறத விட வந்து நாராயண சேவைன்னு சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னாக்கா நம்ம வந்து கடவுளுக்காக செய்கிறது, எல்லாரையிலையும் கடவுளை பார்க்குறோம். கடவுளுக்கு நிவேதனம் வைக்கிற மாதிரி தான் நம்ம வந்து கொடுக்குறோம் மக்களுக்கு. அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, அந்த மாதிரி வந்து உங்களால் எதுவுமே பண்ண முடியல, கையில் காசு இல்லை அப்படின்னு சொன்னாக்க, ஒரு பிடி அரிசியோ இல்லை வந்து கொஞ்சம் சர்க்கரையோ ஏதோ ஒன்று, ஒரு பிடி அரிசியே எடுத்துக்கோங்க, இல்லை நெல் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஏதாவது எடுத்து ஜஸ்ட் ஒரு கையில் ஒரு பிடி எடுத்துக்கோங்க. புறாக்களுக்கோ காக்காய்க்கோ அந்த மாதிரி எறும்பு, ஈவன் எறும்பு கூட அதை வந்து நீங்கள் தூவி விட்டிங்கனாக்கா அது சாப்பிட்டுட்டு போயிடும். அது வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாத சில உயிரினங்கள் கூட அதை சாப்பிடும். அது பண்ணினாலே போதும். அது வந்து நம்ம வந்து அதுவும் அன்னதானம் தான். அதோடைய வயிற்றுக்கு நம்ம வந்து போடுறது கூட அன்னதானம் தான். நாராயண சேவையாக நினச்சிக்கோங்க. ஏன்னா எல்லா உயிருக்குள்ளேயும் கடவுள் இருக்கார். அதனால் நாராயண சேவையாகவும் நினச்சிக்கோங்க. இதை வந்து பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அன்னதானம்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி ரொம்ப பயப்பட்டு எல்லாருமே வந்து ஐயோ நம்ம இப்போ பண்ண முடியல, அப்போ பண்ண முடியல, அதனால் இப்படி ஆகிடுத்தோ, இதனால் இப்படி ஆகிடுத்தோன்னு சொல்லி கடன் வாங்கி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இமீடியட்டாக வந்து இதை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் வரும்பொழுது மனிதர்களுக்கு செய்யுங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 95422878.